Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். அடாடாடாடாடா, இந்த எலெக்ஷன் நேரம் வந்தாலும் வந்துச்சு, எங்க அண்ணன் என் உசுரை போட்டு வாங்குறான். ஏய், கண்டென்ட் நிறைய இருக்கு, அடிக்கடி மசாலாவோட போடுன்னு சொல்லி உசுரை வாங்குறாயா. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேரை பத்தி பேச சொன்னா பரவாயில்ல, ஒரே வீடியோல நாலஞ்சு பேரை பத்தி பேசணுமா.
ஆ என்னண்ணா, ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, இத்தனை பேர்னா எப்படிண்ணா? உன் தம்பின்னு பார்க்கலாம்ல.
ஓகே, இப்போ நம்ம ஷோக்குள்ள வருவோம். இந்த தேர்தல் திருவிழா வந்து சும்மா அதிரடியா போய்கிட்டு இருக்கு. சில விஷயம் விவகாரமாகவும் பல விஷயங்கள் விசித்திரமாகவும் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம வெறும் கண்ணில் பார்க்கக்கூடாது, பைனாக்குலர் வச்சுதான் பார்க்கணும்.
அவர் இவ்வளவு திட்டங்களை சொல்லியிருக்கிறாரு, இந்த திட்டங்கள்லாம் நடந்திருக்கான்னு பாக்குறதுக்காக பைனாகுலரோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். பிரஸ் எல்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்கறேன். எங்கேயாவது கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
நம்ம அண்ணன் இருக்காரு, இவர் தான் மதுரையோட அதிமுக வேட்பாளர் drsaravanan. இவரு ரொம்ப நேரமா அந்த பைனாக்குலர்ல என்னத்தை தேடிட்டு இருக்காரு அப்படின்னா, மதுரையோட கம்யூனிஸ்ட் எம்பி suvenkatesan இவர் செஞ்ச நலத்திட்ட உதவிகள் எதுவுமே இவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையா, அதை தான் தேடிக்கிட்டு இருக்காராம்.
செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பிரஸ் எல்லாம் தெரியுறீங்க, தூரத்துல பாலம்லாம் தெரியுது. இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்கறேன்.
அண்ணா, அந்த பைனாக்குலர் வந்து டைட்டா இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் சரியா தெரியல. நீங்க என்ன செய்யுங்க, அதை லைட்டா லூஸ் பண்ணி விட்டு பாருங்களேன், நல்லாவே தெரியும். ஆ, டைட் பண்ணிட்டாரு. என்னண்ணா இப்ப நல்லா தெரியுதுல்ல? இது எத்தனை? ஐயோ, இது எத்தனை?
பிரஸ் எல்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்கறேன்.
என்னது இப்பவும் தெரியலையா? நீங்க என்ன பண்ணுங்க, தொலை தூரத்துல ஏதாவது பாருங்க, அப்ப ஏதாவது தெரியும்.
இன்னும் பார்த்தோம்னா ரொம்ப தொலை தூரத்துல பார்த்தோம்னா அமைச்சர் udhayanithi தெரிகிறாரு. கையில ஒரே ஒரு செங்கல் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கணும் செங்கல்.
என்னடா அது, பாலம் தெரியுது, பத்திரிகையாளர்கள் தெரியுது, தொலை தூரத்துல இருக்கக்கூடிய udhayanithi எல்லாம் தெரியுது, ஆனா மதுரையோட எம்பி சு வெங்கடேசனோட நலத்திட்டங்கள் மட்டும் தெரியலையாமே, என்னவா இருக்கும்? நோ, மூடிய கல்லுனா என்னன்னு.
என்ன முகமே தெரிய மாட்டேங்குது.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினீங்கன்னா தான் மூஞ்சியே தெரியும்.
மதுரை எம்பி அண்ணன் suvenkatesan தமிழ்நாட்டோட மொத்த பிரச்சனையுமே நாடாளுமன்றத்துல போய் பேசி இந்தியா முழுக்க ஒழுக்க வச்சாரு.
சிஏஏ சட்டம் முஸ்லிம்களுக்கு எவ்வளவு எதிரானது, அதுல எவ்வளவு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நாடாளுமன்றத்தையே தெரிக்க விட்டாரு. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஏர்போர்ட்டுக்கு சர்வதேச அங்கீகாரம் கொடுக்குறீங்க, எங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி மண்டையிலே கொட்டுற மாதிரி கேட்டா போல. ஒத்த செங்கல் எய்ம்ஸ் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த ஒத்த செங்கல் வச்ச எய்ம்ஸ் மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லி நேர்லயே களத்துக்கே போய் வீடியோ போட்டு உலகம் முழுக்க தெரிய வச்சாரு. என்ஐடி எக்ஸாம்ல இந்திய கட்டாயமாக்கணும்னு சொல்லி சட்டம் வந்தப்போ தமிழ்நாடு மாணவர்களுக்காக நேரடியாக களத்துக்கே போய் களம் பண்ணாரு. இப்படி அவர் செஞ்ச நலத்திட்டங்கள் இங்க மக்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு ஏன் தெரியல அப்படின்னா நீங்க மூடிய கழட்டாம பாக்குறீங்கன்னா.
அண்ணா, இந்த மூடி கழட்டாம இருக்கிறீங்களா?
அடுத்து நம்ம annamalai அவருக்கு ஆரத்தி எடுக்க வந்த ஒரு லேடிஸ் கிட்ட அண்டர் கவர்ல வச்சு அண்டர் கிரவுண்ட்ல பணம் கொடுத்த இந்த மேட்டர்ல coimbatore ஓட கலெக்டர் வந்து இந்த என்னன்னு பாருங்கன்னு சொல்லி உடனே விசாரிக்க சொல்லி போலீஸுக்கே ஆர்டர் போட்டிருக்காங்க. இதே annamalai தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய திருவாயை வச்சு ஒரு தரித்திரமான கமெண்ட் ஒன்று சொன்னாரு.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் annamalai கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.
இப்படி ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்ன இவரு இன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுத்து இப்படி கையும் களவும் மாட்டிருக்காருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமா தோணலாம். அதாவது annamalai அன்னைக்கு என்ன சொன்னாப்ல அப்படின்னா, நான் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன், ஐநூறு ஐநூறு ரூபா கொடுப்பேன்னு சொல்லியிருப்பாரு போல.
முபாஸ்.
ஏ மலை ஆரத்திக்கு ஐநூறு ரூபாயா? அதுவும் எவ்வளவு நைஸா அடியில வச்சு கொடுக்குறாரு பாருங்க. இந்த பழக்கம் எப்படி தெரியுமா வந்திருக்கும்? ஒரு காலத்துல போலீஸா இருந்தார்ல, அப்போ அந்த அந்த பழக்கமா இருக்கும். இப்படிதான் நேற்று ஒரு செய்தியில ஒண்ணு படிச்சேன். பாஜக வந்து பணம் செலவு பண்ணாம இங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி பாஜகவோட குட்டி குட்டி சங்கிகள் குட்டி குட்டி ஆளுங்கெல்லாம் வந்து annamalai கிட்ட போய் சொல்லியிருக்காங்களாம். அதே மாதிரி திராவிட கட்சியை எதிர்கொள்ளணும் அப்படின்னா பாஜக வேட்பாளர்கள்லாம் கணிசமான காசை செலவு பண்ணாம இங்க ஒண்ணுமே வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லி டெல்லி மேலிடத்துக்கு உளவுத்துறையே ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ்ல போட்டிருக்கு. ஒருவேளை இதெல்லாம் படிச்ச annamalai இதுக்காக தான் ஒரு ரூபா கொடுக்காம ஐநூறு ஐநூறு ரூபா அள்ளி இறங்கிறாரு போல.
சரி, இப்படிலாம் செலவு பண்ணி ஆரத்திக்கு ஐநூறுரூவா, மாலை போட்டால் ஆயிரம் ரூபா, செல்ஃபிக்கு நூறுரூவா, இப்படியெல்லாம் செலவு பண்றீங்களே, நீங்க இப்படிலாம் செலவு பண்ண வச்சோம் ஒரு ஒரு சீட்டாவது ஜெயிச்சிருவீங்களா?
தவறான ஒரு நபர் இங்க தமிழ்நாட்டுல தலைமையில இருக்கிறதுனால annamalai இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல பாஜக ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
இது என்ன தலை திடீர்னு இப்படி சொல்லிட்ட? ஆனா annamalai வந்தா மட்டும் அந்த கூட்டத்துக்கு நிறைய கூட்டங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி, என்ன மேட்ரு?
நான் வந்தா கூட்டம் வருதுங்கிறது வேற. கூட்டத்துக்கு நடுவுல நான் உள்ள போனா கோயம்பேடு மார்க்கெட்டுக்குள்ள போய் நின்னா கூட்டத்துக்கு நடுவுல தானே இப்ப எனக்கு முன்னாடி எவ்வளவு கூட்டம் அப்படின்னு சொல்றதா ஒரு பெருமை. இதெல்லாம் ஓட்டு வங்கியா மாறாது.
என்னப்பா அது? பாஜக ஆளு எஸ் வி சேகர் அவரே வந்து பாஜக ஒரு இடத்துலயும் ஜெயிக்காது, annamalai பூஜ்ஜியம் வேலைக்கே ஆக மாட்டாருன்றாரு. அப்போ annamalai நிலைமை அவ்வளவுதானா?
Very interesting, but I don't care.
Next நம்ம ஐயா edappadi. நம்ம ஐயா edappadi வந்து இப்பதான் பிரச்சாரத்தோட வீரியத்துக்கு, அதாவது டாப் கியர்ல போய்கிட்டு இருக்காரு. இவர் வந்து இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, சமீபத்துல போதை கேஸ்ல மாட்டின ஜாஃபர் சாதிக்கு, இந்த ஜாஃபர் சாதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட நின்ற போட்டோ, udhayanithi கூட நின்ற போட்டோ, இந்த மாதிரி போட்டோக்களை கையில வச்சுக்கிட்டு டெம்ப்ளேட் காட்டி பிரச்சாரம் பண்றாரு.
உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி பேசு.
பதிலுக்கு நம்ம அமைச்சர் udhayanithi என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு வேற சில போட்டோக்களை காட்டி வேற லெவல்ல பிரச்சாரம் பண்றா போல.
கீழே சில்லறை விழுந்துருச்சு, சில்லறையை தேடிட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலிலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு விலகிடுறேன்.
இந்த காலில் உள்ள மேட்டரை பத்தி நேற்று பத்திரிகையாளர்கள் போய் ஐயா edappadi கிட்டேயே கேட்டாங்க, என்னங்க இது தவழ்ந்து போய் டேபிள் கடியில ஏதோ தேடுறீங்களே, என்ன மேட்ரு, தம்மோ என்னதான் இதுன்னு சொல்லி தரமாரியா கேள்வி கேட்டாங்க.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டயும் போய் மூணாவது வாங்கலையே. நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தப்பா அப்படின்னு இவர் சொன்ன இந்த வார்த்தை என்னுடைய ஏழாம் அறிவை ஏழு வாட்டி தட்டிருச்சு. அதோட நான் போய் என்ன செஞ்சேன், நைட்டு பகல்னு தூங்காம இவங்க ரெண்டு பேரோட டேட்டா ஆஃப் பர்த்தை எடுத்து விடாம ஆராய்ச்சி பண்ணேன். இந்த ஆராய்ச்சியில எனக்கு ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று கிடைச்சிச்சு. அந்த தகவல் என்ன அப்படின்னா, ஐயா edappadi பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மே மாசம், நம்ம சின்னம்மா சசிகலா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆகஸ்ட் மாசம். எப்படி பார்த்தாலும் இவரோட மூணு மாசம் சின்ன பொண்ணு. அப்போ பாஸ், நீங்க பெரியவங்க காலில் மட்டும் இல்ல, உங்களோட மூணு மாசம் சின்ன பொண்ணு காலிலே விழுந்துருக்கிறீங்க.
வயசு வித்தியாசம் பார்க்காம கப்புன்னு காலில் விழுந்துரும், அப்புறம் அதுக்கு வேற பொல்லா பொந்துரு.
நெக்ஸ்ட் அண்ணன் seeman உக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. பாவம் அவரும் என்னென்னவோ போட்டி பார்த்துட்டாரு, போராடி பார்த்துட்டாரு, கடைசி வரைக்கும் அந்த விவசாய சின்னம் கிடைக்கல, மைக் சின்னம் தான் கிடைச்சிச்சு. சரி, நான் இனி மைக்கிலே பேசி அந்த மைக் சின்னத்துக்கு வாக்கு சேகரிக்கிறேன் பாருன்னு சொல்லி நேரடியா மைக்கை தூக்கின்னு வந்துட்டாரு. ஆ, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
எல்லாவற்றுக்கும் வரி,
நோ, நீ பேசுனா நான் கேட்கிறேன், என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
எல்லாவற்றுக்கும் வரி. நான் கையில வைத்திருக்கிற
ஐயோ, மைக்கு சின்னத்துக்காக ஓட்டு கேட்க வந்தாரு, மைக்கே ஒர்க் ஆகலையா? நோ, அது ஒன்றும் இல்லை, சைனா செட்டு போல. நீ கொஞ்சம் மேலே கீழே தட்டினா நல்லா கேட்கும். ஐயோ, திரும்ப உட்கா ஒர்க் ஆகலையா? ஏம்பா யாருப்பா பின்னாடி ஏதாவது பேட்டரி கிட்டரி மாற்றி விடுங்கப்பா. ஆ ஆ நோ, இப்போ பேசுனா பேட்டரி புது பேட்டரி நல்லா கேட்கும் பாரு இப்போ.
நீங்களே ஆழ்ந்து கவனிங்கள். ஐயா கருணாநிதி அவர்களுக்கு உடல்நிலை
என்னப்பா இது, இப்போதான் ஒரு ஒரு வீரியத்தில் ஒன்று ஆரம்பிச்சாரு, மறுபடியும் ஒர்க் ஆகல. போங்க, நான் வேற இடத்துக்கு போறேன், எனக்கு வீட்டுக்கே வாடா.
வாட்ஸ் your சின்னம்?
மைக் சின்னம்.
ஓ, மைக் சின்னம், மைக் ஒர்க் ஆகலே. ஓ சார்.
பாவையா எங்க அண்ணன், அவர் கேட்ட அந்த விவசாய சின்னம் தான் கிடைக்கல. சரி, கிடைச்ச மைக் சின்னத்துக்காவது ஓட்டு கேட்கலாம்னு சொல்லி வந்தா அந்த மைக்கே ஒர்க் ஆகாம போச்சு. ஏன் ஏன் இப்படி ரத்த கொதிப்பை ஏத்துறீங்க அவருக்கு?
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
கடைசியா நம்ம ஒவ்வொருத்தருமே சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு. பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல பிஜ்னூர்னு ஒரு பகுதி. இந்த பகுதியில ஹோலி கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி சில சங்கிகள் ஒரு பைக்கில் வந்து ஒருத்தவங்க, ஒரு அம்மா நடுவில் ஒரு பெண்ணு, பைக் ஓட்டிட்டு இருந்த ஒரு பையனை வழிமறிச்சு அவங்க முகத்துல கரியை பூசி இல்லாத அட்டகாசம்லாம் பண்ணாங்க. அது நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்னொரு ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு புர்கா போட்ட ஒரு பொண்ணு ஒருத்தவங்க போறாங்க. இவங்க மேல எல்லாம் குட்டி குட்டி பசங்க, அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கக்கூடிய தம்மா தம்மா பசங்கெல்லாம் கலர் பவுடர் வாட்டர் பாக்கெட்ல கவர்ல கரைச்சி வச்சு பொழிச்சு பொழிச்சுட்டு அடிக்கிறானுங்க. இந்த அளவுக்கு இந்த ஆறு வயசு ஏழு வயசுலயே மதவெறியை ஊட்டி ஊட்டி ஊத்தி ஊத்தி வளர்த்துருக்குறாங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி இந்திய கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவை பாருங்க. அங்கேயும் சில இந்து மாணவர்கள் அவங்க படிக்கக்கூடிய காலேஜில் கலர் அடிச்சு ஹோலி பண்டிகையை கொண்டாடுறாங்க. அப்போ அதுல படிக்கக்கூடிய இன்னொரு முஸ்லீம் பையன் நல்லா வெள்ளை வெள்ளையன்னு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதுக்குள்ள வராப்புல. அப்போ அங்க இருக்க பசங்களாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, டேய் நம்ம கூட கொண்டாடக்கூடிய அந்த பண்டிகை எந்த அடுத்த மதத்துக்காரங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, அவனை பத்திரமா கூட்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம வேலை தான் சொல்லி அந்த முஸ்லீம் பையனை அந்த இந்து பசங்க அவ்வளோ பாதுகாப்பாக கூட்டு போய் பத்திரமா கூட்டு போய் சேர்க்குறாங்க. இதே தான் நம்ம தமிழ்நாட்டிலையும். இங்கே வந்து என்னவா இருக்கட்டும், கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், சாவு ஊர்வலமாக இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் டம்மு டிம்மு டிம்முன்னு சொல்லி மோளம் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. ஆனால் ஒரு மசூதி கிட்ட வந்துட்டா அப்படியே நிறுத்தி சைலண்டா சைலண்டா கிராஸ் ஆகி போய் பள்ளியாசலை தாண்டி போய் தான் அந்த சத்தத்தை தொடங்குவாங்க. இதுதான் படிப்போம் பகுத்தறிவோம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். அதனால அன்பான வாக்காளர் பெருமக்களே, நமக்கு மதவெறி ஆட்சி வேணுமா இல்ல பகுத்தறிவு ஆட்சி வேணுமா அப்படின்றது நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு விரல் புரட்சியில தான் இருக்கு.
ஒரு விரல் புரட்சியே.
பேட்டை பராக்.